ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவர் பெரிய
ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரிவித்துள்ளார். வெளியாகும்
ஹாய் சௌந்தர்யா மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இலக்கு வைக்குமாறு
வீட்டில் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாச்சா?
ஸ்டாலின் பரிந்துரைத்துள்ளார்.
அதாவது டீ, போண்டா, வடை இந்த மாதிரி தான் சாப்பிட்டீங்களா நான் கேட்குறேன்.
சிறிய அளவில் இருக்க மக்கள் தொகை நிபந்தனையை தளர்த்துமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் புதிய விதிகளில் சட்ட அவகாசம் வழங்கி
Hello, hi,
விதிகளை அமைத்திருக்கலாம் என்றும் நிதி அமைச்சகம் கருத்து இந்த கடிதத்தை ஸ்டாலின் தாம் எழுதிய கடிதத்திற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக
hello, hi.
ஏற்கனவே நிர்வாகத்தில் தரமான
Soundarya madam, coffee குடிக்கிறீங்களா? Okay okay, super super.
பாதிக்கப்படும் ஏராளமானோர் நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
Welcome to MS Mani vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்தாங்க சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்படியே நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒய் சொல்லுங்கள், ஒய் சொல்கிறீங்க என்ன எனக்கு ஒன்றும் புரியல, சொல்லுங்கள்.
டாக்டர் ராமதாஸ் சட்டசபை அலுவலகத்திலே போக்குவரத்து நிர்வாகம் மூலமாக
Welcome to MS Mani vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்தவங்க சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்படியே நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதனால் இந்நிலையில் நேற்று சென்னை
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து எம்ஐ ஜிடி மேட்ச் இருக்குது. உங்களோட சஜஷனில் யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், பேசலாம். நான் பேசிக்காகவே எம்ஐ ஃபேனு, அதனால் எம்ஐ வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்றைக்கி யார் வின் பண்ணுவா? ஜிடி வின் பண்ணுமா, எம்ஐ வின் பண்ணுமா? ஐபிஎல் கப்பு, அதாவது 2025 சீசனில் கப்பு யார் அடிப்பா? ஆர்சிபியா, எம்ஐயா, ஜிடியா, பஞ்சாபா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டிருப்பதால் பாமக தலைவராகவே தற்போது தொடர்வதாக சுருக்கமாக தெரிவித்தார்.
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Divya. ஹாய்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன பண்ணுற? சாப்பிட்டாச்சா? அதாவது டீ, காஃபி, போண்டா அந்த மாதிரி தான் சாப்பிட்டாச்சான்னு கேட்டேன். ஓ, எம்ஐயா? Super super. Soundarya madam super. Tea special, ஓகேடா. Like போட்டான்னா ஓகேம்மா, ஓகேம்மா. Like பண்ண வரையும் ரொம்ப ரொம்ப thanks friends. வாங்க பேசலாம். Welcome to MS Mani vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்தவங்க சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்படியே நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது இன்றைக்கி ஜிடி எம்ஐ மேட்ச் இருக்குது, யார் வின் பண்ணுவா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜாலியாக பேசலாம் அப்படின்ட்டு லைவ் போட்டேன். இதை பற்றி பேசினான்னா நிறைய பேர் பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த டாபிக் எடுத்தேன். அதுக்காக கூட யாரும் வரல. இன்னும் நான் எப்படி பேசுகிறதுனே எனக்கு தெரிய மாட்டுது. ஏன்னா நிறைய பேர்த்து லைவ்னால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. அட்லீஸ்ட் 100 பேர் 50 பேராக பார்ப்பாங்க. Like மட மடன்னு ஏறும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் லைவ் போட்டாலே 4 பேர் 3 பேர் தான் பார்க்குறாங்க. லைக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா 10 லைக்கு மேலே போக மாட்டுது, ஏன்னு தெரில. ஆல் ஃப்ரெண்ட்ஸ், my favourite அண்ணாக்கு Like பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். திவ்யா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஃபேவரட்னா சொல்கிற பெரிய விஷயம்.
திமுக கூட்டணி நாட்டுக்கு தேவை என்பதாலேயே தாம் அதை எதிர்ப்பதாக மக்கள் நீதி மய்யம் துணைத் தலைவர் திரு கமல்ஹாசன் கூறியுள்ளார்.
Hello hi, welcome to MS Mani vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இதையடுத்து சென்னை அண்ணா அறிவாலயத்தில்
புதுசாக வந்தவங்க சேனலை Subscribe பண்ணுங்கள்.
நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது திமுக பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன், துணை முதல்வர் திரு உதயநிதி மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அண்ணா பின் பண்ணுங்க. ஓகேம்மா, இந்தா பண்ணிட்டா போகுது.
செய்தியாளர்களிடம் பேசிய திரு கமல்ஹாசன், திமுக கூட்டணி நாட்டுக்கு தேவை என்பதாலேயே
Hello hi, welcome to MS Mani vlog. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்தாங்க சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்படியே நம்ம லைவ் Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், Like பண்ணிவிட்டு. மணி ப்ரோ அம்மா எனக்கு புரியல சௌந்தர்யா மேடம், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு. நான் டிபி
உங்க அம்மாவ பத்தி கேக்குறாங்க.
ஓகேம்மா ஓகேம்மா, பார்த்துட்டு வா பார்த்துட்டு வா.
தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாக
மணி ப்ரோ அம்மா, எங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்க, இங்கே இல்லை. நானும் எங்கள் வீட்டுக்கார அம்மா எங்கள் மாமனார் மட்டும் தான் இருக்கோம். சௌந்தர்யா சிஸ்டர் ஹாய்.
பதிலளித்த அவர், கன்னட மக்கள் மீதும் ஆந்திர மக்கள் மீதும் கேரள மக்கள் மீதும் தன்னுடைய
அம்மா பால்.
குற்றச்சாட்டுகள் வைப்பவர்களை தவிர மற்றவர்கள் அதை நன்றாக அறிவார்கள் என்றும் தெரிவித்தார்.
Hello hi, welcome.